Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் 5 முனை தேர்தலுக்கு வாய்ப்புகள் இருப்பதாக பாஜக மாநில தலைவரான annamalai அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
எங்களுக்கு தெரியுமா? எங்களுக்கு தெரிஞ்சுதான் அவர் தான் வருவார். annamalai கிண்ணமலைலாம் இல்லை, உதயநிதி தான் எங்களுக்கு.
வாய்ப்பெல்லாம் இல்லை. அஞ்செல்லாம் வந்ததுன்னா அதுக்கப்புறம் ஜனங்க யாருக்கு தான் செய்வாங்க, யாருக்கு தான் போடுவாங்க? அதனால் வாய்ப்பு கிடையாது.
ரெண்டு கட்சி தான் இப்போ எப்பவுமே திருப்பி வர்றதெல்லாம் அந்த ஓட்டை பிரிக்கிறதுனா தவிர வேறு எதுவும் ஒன்றும் கிடையாது. எந்த கட்சியும் வந்து மெஜாரிட்டியாக வரப்போகிறது கிடையாது. அதிமுக, ADMK, dmk இது ரெண்டு கட்சி தவிர வேறு எந்த கட்சியும் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. 5 முனை தேர்தல் அவர் சொல்கிற மாதிரிலாம் எல்லோரும் நடக்க முடியுமா? 5 முனை தேர்தல் 5 பேர் போட்டியிட போகிறாங்க. அது யார் ஓட்டு தான் பிரிப்பாங்க, வேறு என்ன இருக்குது? வேறு யாரும் வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்காது. அவங்கெல்லாம் புதுசாக வந்த கட்சி என்றைக்கு தான் உடனே வெற்றி பெற்றுக்குதா எம்ஜிஆர் தவிர? அதேமாரி எல்லாரும் வந்துட முடியாது இல்லை. அது போல்
5 முனை தேர்தலுக்குன்ற வாய்ப்பே கிடையாது. இந்த மாதிரிலாம் வராது. யாரோட யாரோட கூட்டணி வச்சு தான் பண்ணுவாங்க. யாரும் எதுவுமே லாஸ்ட்டாக அந்த முடிகிற மாதம் 3 மாதத்துக்கு முன்னாடி சொல்லிடுவாங்க, இவங்க கூட்டணி வச்சுருக்காங்க, அவங்க கூட்டணி வச்சுருக்காங்க. ஆனால் வந்து பாஜக எப்பயுமே தனியாக தான் பண்ணிடும். ஏன்னா அதை யாரும் கூட்டணி சேர்த்துக்க மாட்டாங்க. வந்ததுன்னு வச்சிங்களேன், ஏற்கனவே ரணகணமாக இருக்குது, கொஞ்சம் விலைவாசியை கொஞ்சம் கம்மி பண்ண சொல்லுங்க. நாங்கள்லாம் எதுக்குங்க ஜிஎஸ்டின்னு ஒன்று போட்டு ஏங்க எங்கள் வாழ்வாதாரத்தில் இந்த மாதிரி நாசம் பண்ணுறாங்க? மோடி பேர் வாங்குறதுக்கோசம் இந்த மாதிரி பண்ண என்னங்க அர்த்தம்? இல்லை, ரொம்ப இந்த இடத்துல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மோடி வரவே கூடாது, பாஜக வரவும் கூடாது. அதெல்லாம் வராதுமா, அதெல்லாம் வராது. நான் போட்டு ஓட்டு போட்டு நான் 6 ஓட்டு போட்டுட்டேன். ஆனால் இது வரைக்கும் அது இது மேல் போட்டு அதுலேருந்து நான் பார்த்து கற்றுக்கிட்ட வரைக்கும் சரி, இந்த மாதிரிலாம் வராது. கூட்டணி சேர்ந்து எப்போ தான் நடக்கிற இதுதான் வரும்.
எது நடந்தாலும் நல்ல ஆட்சியாக இருந்தால் எல்லாமே நல்லதுதாம்மா. நம்மளுக்கு அதெல்லாம் வேணாம். நம்ம நாட்டில் எந்த கட்சியை நிலச்சி நிற்கணுமோ அது நிலச்சி நின்னாலே போதும். வெளி கட்சி நம்ம தேவையில்லை. நம்ம நாட்டில் என்ன கட்சி வருதோ அது இருந்தாலே போதும்.
நான் உதைக்கிறது இதை சொல்லி ஒரே உதயசூரியன். எங்கள் மாமனார் காலத்துலேருந்து உதயசூரியன் தான் நாங்கள் எல்லாருமே. வேற யாரும் ஒரு நாட்டில் அவர் பார்க்குறாங்க எல்லாரும். என்ன இருந்தாலும் எங்களுக்கு விஜயகாந்த் வருது, அதெல்லாம் எங்களுக்கு அவ்வளோ இது தெரியாது. ஆனால் நான் பார்த்தா எங்களுக்கு அவர் தான், கலைஞர் தான். mk stalin கலைஞர், mk stalin நம்ம கலைஞர், அவங்க மகன், அவங்க தான் இப்போ நம்மளுக்கு பண்ணுறது எல்லாமே, பார்க்குறது கொள்றதெல்லாம். அவர் சேகர் பாப்பா எங்களுக்கு எல்லாம் கொடுக்குறாரு, செய்கிறாரு. அவரு தான். ஆனால் எங்களுக்கு எப்பவுமே உதயசூரியன் தான் உதைக்கணும், வேறு எதுவும் இல்லை. அவரு தான் எங்களுக்கு எங்கள் காலத்து.
ரசிகர் இருந்தால் கொடுத்தா விஜயகாந்த் கொடுத்தா வந்தார், ரசிகராக வந்தார்.
அவர் கட்சி இருந்துச்சு. அதேமாதிரி எல்லோரும் வந்தாலும் எல்லோரும் கட்சி கட்சின்னு வந்தால் எல்லோரும் எப்படி ஓட்டு தான் பிரிப்பாங்களே தவிர, ஆனால் ஜெயிக்க போகிறது ரெண்டு கட்சி தான், ஏதாவது ஒன்று அப்படி தான் வருமே தவிர வேறு எந்த கட்சி புதுசாக வர கட்சி வந்து ஆட்சி பிடிக்க போகிறதில்ல. குறைஞ்சது 10 வருஷத்துக்கு மேலே வந்தால் தான் அந்த ஆட்சியை பிடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குமே தவிர அதுக்குள்ளே யாரும் ஒன்றும் அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து உடனே ஆட்சியெலாம் பிடிச்சிட முடியாது எந்த கட்சியும்.
அதெல்லாம் சும்மா வச்சு டிபாசிட்டே வாங்கலையே, ஒரு இடத்துல கூட டிபாசிட்டே வாங்கலையே. வளர்ச்சி வரும். annamalai வந்து அடுத்த கட்சி அசிங்க தரக்குறை பேசினா பொதுமக்கள் பார்க்க பப்ளிக் என்ன பண்ண, என்ன எப்படி பேசுகிறான் அப்படின்னு ஆகிப்போச்சு. அதனால கொஞ்சம் கஷ்டம்தான். பாஜக யாரோட கூட்டணி இருந்தால் கண்டிப்பாக வரும். கூட்டணி இருந்தால் admk dmk கூட்டணி இருந்தால் கண்டிப்பாக வரும். கூட்டணியில் வர முடியாது, வாய்ப்பே இல்லை.
அது அவங்க ஊரில் தான் போய் கேட்டு பார்க்கணும், வளர்ந்துதான் என்னன்னு. இங்கே எதுவும் தெரியல. நாங்களாம் வந்து எங்களுக்கெல்லாம் வந்து மோடி 9 வருஷத்துக்கு முன்னாடி வரப்போ ஒரு சீட்டை ஒன்று கொடுத்து வீடு கொடுக்குறோம் அப்படின்னு. இன்னும் என்கிட்ட அந்த பத்திரம் தாங்குது, ஒன்றுமே இல்லை. ஒரு வேளை அந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு எதனா பண்ணியிருந்தா கூட பரலாம், நல்லா பண்ணிருக்கேன்னு சொல்லலாம். என்ன பண்ணிட்டார் அவர்? ஏற்கனவே வந்து மழை வெள்ளத்தில் வந்து கொடுத்த பாதி காசு நம்மளுக்கு நிதி ஒதுக்குன்னு அதுவே கொடுக்கல. அவர் என்ன வந்து செஞ்சிட்டாரு? ஒன்றுமே செய்யலை. அந்த மருத்துவமனை அடிக்கல் நாட்டினார். அதை பற்றி அப்படியே பரபரப்பாக பேசுனாங்க. எத்தனா ஒன்று பண்ணிட்டாரா? அதெல்லாம் ஒன்றுமே சும்மாங்க, சும்மா. தமிழ்நாட்டை வரைக்கும் அவங்க வந்த பிறகு தான் அவங்க செய்வேன்ற ஒரு வைராகத்தில் இருக்கிறாங்க. அவங்க வரவும் தேவையில்ல, எங்களுக்கு செய்யவும் தேவையில்ல. எங்கள் இந்த admk வந்தாலும் சரி, dmk வந்தாலும் சரி, அவங்க எங்களுக்கு செய்யுது, அவங்க எங்களுக்கு செய்வாங்க. அவர் வந்து எங்களுக்கு செய்யணும்னு அவசியமே கிடையாது. மானவே வானான்ற.
சொல்கிறாருன்னா என்னம்மா சொல்ல முடியும்? அவங்க சொல்கிறதே சொல்கிறாங்க. ஆனால் வாய்ப்பு இல்லைன்னு நாங்கள் அதான் சொல்ல முடியும். அவர் என்னம்மா நன்மை செஞ்சார்? இங்கே ஒன்றுமே செய்யலை. ஏதோ இங்கே செய்கிறவங்களுக்கு தான் அதை தான் வரணும்னு எதிர்பார்ப்பாங்க. இந்த வாட்டி யார் என்ன செய்கிறாங்களோ அதை பார்த்து ஜனங்க பார்க்கும். அதை பார்த்து தான் நாங்கள் செய்ய ஓட்டு போடுறது. அவங்க வரணும்னு எதிர்பார்ப்போம்.
போட்டியாக இருந்தாலும் அவர் ஜெயிச்சிருவார், உதயசூரியன் ஜெயிச்சிருவார், ஜெயிச்சிருவார் அவர். அந்த கொரோனாவே ஒழிச்சாரம்மா, அது இவ்வளோ கஷ்டத்துலேயும் கொரோனா ஒழிச்சார்ல, அவர் ஜெயிப்பார், கண்டிப்பாக ஜெயிச்சிருவார். அவர் எப்பவுமே எங்களுக்கு உதிக்கிறது உதயசூரியன் தான். எங்கள் காலத்துலேருந்து அப்பத்துலேருந்து எங்களுக்கு உதயசூரியன் தான். நாங்கள் கட்சி மாற மாட்டோம்.
நடக்கிறதே நல்ல ஆட்சி தானே, அந்த ஆட்சியே இருந்தாலே போதுமா. அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாதும்மா. நம்மளுக்கு நீங்கள் சொல்கிற இது வந்து எங்களுக்கு புரியாது. நடக்கிற ஆட்சி நல்ல ஆட்சி, அந்த ஆட்சியே நடந்தாலே போதும்மா.
இவங்களுடைய ஓட்டு வங்கி எல்லாமே தெரியுமா? திமுகவுக்குன்னு ஒரு நிலையான ஓட்டு வங்கி இருக்குது. திமுகவுக்கு எதிர்கட்சி வந்து அண்ணா திமுக தான். அண்ணா திமுக எதிர்கட்சி வந்து திமுக தான். இவங்க ரெண்டு பேர் தான். ஒன்று திராவிட பாரம்பரியத்தை சேர்ந்த திமுக, அண்ணா திமுக தான் ஆளணும். அவங்களுக்கு பின்னால் தான் இவங்க கை கட்டி நிற்கணும் எல்லாருமே. இவங்களாம் யாரும் முன்னேறி வர முடியாது. மக்கள் நல்லா கூட்டணி அமைச்சானுங்க, அது அமைச்சு எல்லாம் அமைச்சு ஒன்றுமே எவனுமே எதுவுமே பண்ணல. ஆக மொத்தம் இது வந்து திமுகவா அண்ணா திமுக தமிழ்நாடு பொறுத்தவரை இதுதான், வேற என்டே கிடையாது. என்னம்மா வளர்ந்துருக்கு? annamalai வேணா வளர்ந்துருப்பாரு. இந்த வீடு வாங்கி வீடு வாடகை 2 லட்ச ரூபா கொடுக்குறாரு, வைக்கிறாரு, எல்லாமே செய்றாரு. bjp வளரலாம், தனிச்சு நின்று ஜெயிக்க வேண்டியதானே?
தன்னிச்சையில் ஜெயிச்சு பார்க்க வேண்டியதானே அவர். 4 சீட்டு அதிமுக தெய்வல வந்ததுதானே அது, அவர் சொந்த தெய்வல வந்தது.
அவங்களாம் வந்து அம்மா என்ன எங்கள் தமிழ்நாட்டை அவங்களாம் பார்க்குறாங்கம்மா. அவங்க வந்தாலும் எங்களுக்கு நல்லது தான் செய்வாங்க. புரியுதுங்களா? நாங்கள் எங்களை தான் நாங்கள் ஆளுவோம், நீ வராத.
வளராதுமா பாஜக வந்து வளராது. அது இந்து இது கட்சி வச்சு வச்சு அவங்க எல்லாத்தையும் சமத்துவம் இல்லைன்னு சொல்லி.
annamalai எப்போ வந்தா? இப்போ வந்து annamalai எப்போ வந்தவர்? இப்போ வந்து annamalai சீமா இதுவரையும் ஒன்றும் எங்கேயும் இல்லையுமா. போராடுறாரு தமிழுக்கோசம் போராடுறாரு, நல்ல நல்ல ஸ்கீம் அது. தமிழுக்கோசம் போராடுறாரு, அது நல்ல ஸ்கீமு. ஆனால் அவர் இதுலேயே இன்னும் ஒரு இடத்துக்கு இல்லையே, இது வரைக்கும் எலெக்ஷனே இல்லையே.
அம்மா 8% ஓட்டு வாங்கி நல்லபடியாக வந்தார். யார்? seeman. அவர் வாயாலே கேட்டு நாசமாக போயிட்டார். என்ன அவர் இடம் திட்டி விஜய்க்கு என்னம்மா ஓட்டு இருக்கு? தனிச்சு நின்று பார்க்கட்டும், அவர் பார்த்தா தானே தெரியும். பார்க்காம vijay விஜய்னா என்ன vijay? திமுக அழிக்க பிறந்தவெல்லாம் அழிஞ்சு போயிட்டான். என்ன இதில் ஒன்றுமே கிடையாது. அழிக்க ஆள் இல்லைம்மா, அழிக்கச்ச.
கண்டிப்பாக. ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எம்ஜிஆர் சார் இருந்தார், அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா dmkல கருணாநிதி ஐயா இருந்தார், mk stalin ஐயா இருந்தார். ஸோ அவங்களுக்கு எல்லாம் பிறகால இப்போ வந்து இளைஞர் டீம் அப்படின்ற ஒரு டீம் மாதிரி இப்போ செயல்படுற மாதிரி தெரியுது. அப்போ நம்ம vijay ஐயா வராரு, அப்புறம் வந்து உதயநிதி ஸ்டாலின் ஐயா வராரு, அப்புறம் வந்து அடுத்தது 3 அந்த டீம் வராங்க. ஸோ இதில் மக்களோட எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு யார் நல்லது செய்கிறாங்க, எல்லா சட்டத்திட்டங்களையும் வந்து அவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு யார் செய்வாங்கன்றது ஒரு எதிர்பார்ப்பு எல்லா மக்களுக்கும் கண்டிப்பாக உண்டு. அதன் அடிப்படையில் அவங்கவுங்களுக்கு விருப்பப்பட்ட போல் ஓட்டு போடுவாங்க, அதில் யார் வருவாங்கன்றது. ஸோ அது வந்து கன்ஃபார்மாக இவங்க தான் வருவாங்கன்றது சொல்ல முடியல, எல்லாருக்குமே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.